வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. என்ன சங்கோட திரும்ப கிளம்பிட்டீங்கன்னு யோசிக்கிறீங்க. சங்க இந்த ஒலி இருக்குல்ல, சங்கொலி வந்து ஒரு உலகுக்கு அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒலி. அது வந்து நீங்கள் ஒரு சீராக மேலே கொண்டு போயிட்டு அப்படியே கீழே இறக்கணும் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் இயற்கை தமிழர்கள் வந்து இயற்கையோடைய ஒன்றி போனவர்கள். அதனால் இந்த விலங்குகளுக்கு வந்து நாங்கள் ஒரு அதிர்ச்சியாக கொடுத்தோம்னு சொன்னால் அந்த பறவைகள் உயிரினம் வந்து கொஞ்சம் பயப்படும். அதனால் நாங்கள் மெதுவாக மேலே கொண்டு போயிட்டு கீழே கொண்டு வந்தால் எங்களுடைய மனசுலேயும் அமைதி வரும். அதே மாதிரி உலகத்திலேயும் வந்து ஒரு அமைதி தழுவணும்னு சொல்லி ஒரு நிலைப்பாடு ஒன்று இருக்குது. அது சங்கநாதம் என்று சொல்கிறது. இந்த நாதமண்டா கேட்க நல்லா தான் இருக்கும் அந்த நாதமண்ட வார்த்தை. ஆனால் அருளியார்ன்னு சொல்லி ஒரு தமிழறிஞர் வந்து அவர் சொல்கிறார், இந்த நாதம் சங்கநாதம் என்றது வந்து தமிழ் இல்லை, அது சமஸ்கிருதம். நாதம்ன்றது வந்து சமஸ்கிருதம், ஒலி தான் தமிழ். அப்போ சங்கொலி என்று சொல்லுங்க திருகண்டு. எங்கள் தமிழ்நாட்டில் இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி இங்கே சொல்கிறார். நான் இந்த சங்குக்கு பரப்புரை செய்ததை அவர் பார்த்துருக்கிறார் போல. ஓகே மக்களே, இப்போ ஒரு நகைச்சுவையா என்னென்று சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. நான் இயல்பாக கதைக்கிறது உங்களுக்கு பலருக்கு பிடிச்சிருக்குது. இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் இருக்குல்ல, தன்முனைப்பை தூண்டுற அதை வந்து நான் செய்யலைன்னு சொல்லி கன பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுறீங்க. செய்கிறேன். இப்போ இந்த எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தற்போது அசாதாரண சூழ்நிலை, அதாவது இந்த தேர்தல் அப்படியான விஷயங்கள், ஒரு தமிழ் பொதுச்சபை அல்லது தமிழ் தேசிய கட்டமைப்பு அவைகளெல்லாம் வந்து இப்போ தோன்றி ஒரு பரபரப்பான சூழல், புதிய ஒரு போராட்ட வடிவத்தை கொண்டு வந்துக்கணும். எங்களுடைய மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்வு ஒன்று வரணும் என்று சொல்லி தான் நாம் எல்லாரும் புலம்பெயர்ந்த மக்கள் வேண்டதை தவிர, யாராவது இந்த அனுரா திசாநாயக்காவுக்கு எதிராக நாம் பேசணுமோ அல்லது அந்த மக்கள் திரட்சியை எதண்டோணுமோ அப்படியான ஒரு நோக்கம் இல்லை. சிங்கள மக்களுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைக்கணும், அப்போ தான் தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்றதான் நம்முடைய நம்பிக்கை. தமிழர்களுக்கு வந்து தமிழீழ தேசிய தலைவர் மேதகு மாண்புமிகு எல்லாம் போடலாம் அவருக்கு, ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் பொருத்தமானவர். அப்போ அவருக்கு கிடைச்சிருந்த போது சிங்களவர்களுக்கு, சிங்கள மக்களுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைச்சிருந்தா வந்து இந்த இலங்கையில் இருக்கிற இரண்டு இனங்கள், தமிழினம் மற்றது சிங்கள இனம், இந்த ரெண்டு இனமும் வந்து பிரிஞ்சு போய் அந்த இலங்கை தீவே வந்து ஒரு சொக்கர் பூமியாக வந்து கனடா போன்றோ அல்லது அதுக்கு மேலேயும் சிங்கப்பூர் போன்றோ அதுக்கு மேலேயும் வந்திருக்கு. ஆனால் துரதிருஷ்டவசமாக சிங்கள மக்களுக்கு நல்ல தலைமை கிடைக்கவில்லை. அதால் வந்து இன்றைக்கு இந்த இலங்கை தீவு வந்து வல்லரசுகளின் ஆக்கிரமிப்பு பூமியாக வந்துட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, சீனா, பிரித்தானியா, அமெரிக்காவோட கூட்டு தானே பிரித்தானியா, மற்றது இந்தியா, இந்த ஆதிக்கங்களுக்கெல்லாம் வந்துட்டுது. அப்போ அது ஒரு பெரிய கொடுந்துயரம்.